வணக்கம், நான் இளவரசி பேசுகிறேன். Welcome to my channel. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது வந்து வீட்டில் நம்ம வந்து சூப்பராக ஒரு குழம்பு பொடி தயார் செய்ய போகிறோம். அதான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து அம்மா வந்து செஞ்சு காட்ட போகிறாங்க. ஸோ அதனால தான் இந்த ரெசிபி நான் எடுத்தேன். குழம்பு தூள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இதை செஞ்சுட்டு குழம்புக்கு மட்டும் போட்டால் போதும் அப்படிங்கிறது இல்லை, சாம்பாருக்கும் சேர்த்துக்கலாம். ஸோ அது மாதிரி ச குழம்பு பண்ணாலும் சரி, சாம்பார் செஞ்சாலும் சரி, ரெண்டுத்துக்குமே வந்து இந்த பொடியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. சாம்பார் செய்யும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் சீரகமும் வெந்தயமும் வறுத்து நம்ம வந்து கடைசியாக வந்து சாம்பார் செஞ்சு முடிச்சுட்டு இதை நம்ம போட்டோம் அப்படின்னா, அந்த பொடியை போட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ரெண்டுத்துக்கும் ஒரே இந்த தூள் தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ அதனால் வந்து டூ இன் ஒன் பொடி மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்தது. அதான் உங்களுக்கு நான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேன். இது நான் வந்து மில்லில் தான் அரைச்சேன். ஸோ அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. மல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். தனியாக நானூறு கிராம் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து எப்படின்னா சட்டியை வந்து மொதல் நல்லா ஹீட் பண்ணிடணும். ஹீட் பண்ணிவிட்டு நம்ம அந்த சட்டியை வந்து ஃபுல்லாக ஹீட் ஆனோடனே அடுப்பை எப்படி வைக்கணும்னா சிம்மில் ஃபுல்லாகவே வச்சிடணும். ஃபுல்லாக சிம்மில் வச்சிடணும். அடுப்பை வந்து தீ வந்து பெருசாக எரிய விட்டு நம்ம எந்த பொருளையுமே வறுக்கக்கூடாது. ஸோ சட்டி வந்து நமக்கு நல்லா ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னாலே எல்லா பொருளுமே வந்து நல்லா சூப்பராக வந்து ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் வறுத்தோம்னாலே நல்லா வறுத்துரும். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாமே ஒரு லைட்டாக வந்து கொஞ்சம் பொன்னிறமாக, அதாவது வாசனை வந்தாலே கூட போதும். ஸோ பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமாக சுடுது. ஸோ இந்த மாதிரி வந்து வறுத்து ஒரு ஒரு பொருளை எடுத்து வச்சுக்க போகிறேன். ஸோ தனியாக வந்து நானூறு கிராம் எடுத்து வறுத்து வச்சுருக்கேன். சோம்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் வறுக்க போகிறேன். எல்லாமே வந்து நார்மலான மெஷரிங் கப்பு தான் வந்து யூஸ் பண்ணி எல்லாமே நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஐம்பது கிராம் வந்து சோம்பு போட்டிருக்கேன். ஸோ இதையும் வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டு நம்ம எடுத்துடலாம். ஸோ இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. ஸோ எல்லாமே வந்து ஒரு பெரிய தாம்பலத்தில் போட்டுக்கலாம். அடுத்து வந்து சீரகம் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுவும் கொஞ்சம் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து நம்ம வந்து அடிகனமான பாத்திரத்தை யூஸ் பண்ணி தான் வறுக்கணும். லைட்டான பாத்திரமாக இருந்தால் நம்ம போடுற எல்லா பொருளுமே வந்து சிம்மில் வச்சு வறுத்தா கூட கொஞ்சம் கருகி போயிடும். ஸோ முக்கியமாக வந்து பாத்திரம் வந்து கொஞ்சம் ஹெவி பாட்டமாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து இது பண்ணி பாருங்கள். ஸோ இதுவும் ரெண்டு நிமிஷம் நான் வறுத்துட்டேன். நல்லா வாசனையும் வந்துருச்சு. அதனால் இதையும் எடுத்தாச்சு. இதுக்கு அடுத்து கடலைப்பருப்பு நான் சேர்க்குறேன். வெறும் பத்து கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்தா போதும். இதையும் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வறுத்துக்கலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நிறம் மாறிடுச்சு, வாசனையும் வந்துடுச்சு, எடுத்தாச்சு.
இதுக்கப்புறம் வெந்தயம் ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையும் நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். சாம்பார் செய்யும் பொழுது வந்து நம்ம வந்து கொஞ்சம் வெந்தயமும் சீரகமும் வந்து கொஞ்சம் வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து சாம்பார் செஞ்சு முடிச்சோன்னே போட்டாலே போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தூள் வந்து சாம்பார் பொடி போடுற மாதிரி ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நம்ம வச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இந்த பொடியை நம்ம போட்டுட்டு வெறும் வெந்தயமும் சீரகமும் போட்டாலே போதும். பொடிச்சு போட்டாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாம்பார். இதையும் வறுத்து எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு அடுத்து நம்ம சேர்க்க போகிறது துவரம் பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து மெஷரிங் கப்பில் நான் எடுத்து வச்சுட்டு நான் சமைக்கிறேன். நான் விதவிதமான பாத்திரத்தில் எடுத்து நான் போடுறதை பார்த்துட்டு அதை வந்து அளவுகள் சரியாக இருக்காதுன்னு நினைக்காதீங்க. எல்லாமே வந்து மெஷரிங் கப்பில் தான் நான் போட்டு நான் எல்லாமே ஒன்றா எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு நான் வறுத்துட்ருக்கேன். ஸோ இதுவும் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி வறுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சம் ப்ரௌனிஷாக கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் ஆகி நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் இதை எடுத்து தாம்பாளத்தில் கொட்டிக்கலாம். இதுக்கு அடுத்து கடுகு வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் வெடித்து அப்படி பொரிஞ்சு வரும், லைட்டாக அப்படி தூக்கி வரும் பாருங்கள், அது மாதிரி வரணும். அது வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து அப்படியே வ வறுத்து விடுங்க நல்லா. பார்த்திங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு கடுகு வந்து அப்படியே பொரிஞ்சு வரும். ஸோ இதுதான் இதுக்கு முக்கியம். கடுகு வந்து ரோஸ்ட் ஆயிடுச்சா அப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது இப்படி தான். ஸோ இந்த மாதிரி பொரிஞ்சு படபடன்னு சத்தம் கேட்கும்போது நம்ம அதை எடுத்து நம்ம வந்து தாம்பாளத்தில் மாற்றிக்க வேண்டியதுதான். இதுக்கு அடுத்து இதில் வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு அரிசி, நார்மலாக நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல புழுங்கல் அரிசி, அந்த மாதிரி நான் சேர்த்துருக்கேன். அரிசி ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு போதும். இதையும் கொஞ்சம் வறுத்துட்டு நம்ம தாம்பாளத்தில் போட்டுக்குவோம். இதுக்கு அடுத்து மிளகு வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு மிளகு சேர்த்து இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணுவோம். ஸோ இதையும் நம்ம ஃப்ரை பண்ணியாச்சு. இதையும் தாம்பாளத்தில் கொட்டியாச்சு. அடுத்து அடுத்து பெருங்காயம். பெருங்காயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பது கிராம் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயமாக நான் சேர்த்துருக்கேன். அதுதான் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். அதனால ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதை வந்து கொஞ்சம் ஒரு ஃப்ரை பண்ணணும், ரெண்டு நிமிஷமோ மூணு நிமிஷமோ ஆகும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் பெருங்காயம் கொஞ்சம் நிறம் மாறணும். இது வ பொரியும் பொழுது கொஞ்சம் வாசனையும் வரும். ஸோ அதனால் இது நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும்.
பெருங்காயத்தை மட்டும் போட்டு வறுக்கும்போது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பொரிஞ்சு நல்லா வாசனை வரும். அது நல்லா எல்லா பக்கமும் பொரியும். அதனால கொஞ்சமாக வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகும். ஸோ இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாமே ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் எண்ணெய் விட்டு, கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஃப்ரை பண்ணால் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம். மஞ்சத்தூள் சேர்க்காத சமையலே இல்லைன்னு சொல்லலாம். ஸோ மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா விரலி மஞ்சள் தூள் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து முழுசாக மஞ்சள் கிடச்சா கூட நீங்கள் வந்து அது மாதிரி வந்து யூஸ் பண்ணி இதை வறுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் பவுடராக வந்து நான் போடுறதுனால அதை நான் வறுக்கல, டைரெக்டாக வந்து அதுலேயே நான் வந்து தாம்பாளத்தில் கொட்ட போகிறேன். இது வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன் மஞ்சத்தூள். இதுக்கடுத்து நம்ம கசகசா சேர்க்க போகிறோம். கசகசா வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக்கெட்டில் வந்து ஐம்பது கிராம் பேக்கெட் வாங்கியிருந்தேன். அது அப்படியே வந்து இதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லா பொருளுமே வந்து நம்ம பொடி தயார் பண்ணுறோம் அப்படின்னா கடையிலேருந்து வாங்கின உடனே அடுத்த நாளே செஞ்சுருங்க. ஏன் அப்படின்னா அந்த பொடி நம்ம செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு வாரம் அந்த ஜாமான் அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா எல்லாமே பூச்சி பிடிச்சிருது. ஸோ அதனால் வாங்கின உடனே அடுத்த நாளே இதை செய்ய ஆரம்பிச்சிருங்க. இதுக்கு வந்துட்டு நான் அடுப்பை வந்து பார்த்திங்க அப்படின்னா அமர்த்திட்டேன். ஏன்னா வந்து அடுப்பு வந்து பயங்கர ஹீட்டாக இருக்குது. அதனால் அந்த சட்டியில் உள்ள ஹீட்டே போதும் கசகசா வந்து வறுக்கிறதுக்கு. ஸோ பெருசாக வந்து தேவை கிடையாது. ஸோ அதனால் அடுப்பை அமர்த்திட்டு நான் கசகசாவை நம்ம வந்து இதில் கொட்டிட்டு ஜஸ்ட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டு நான் தாம்பாளத்தில் கொட்டிக்க போகிறேன். அவ்வளோதான், எல்லாமே நான் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் வரமிளகா தான் நம்ம சேர்க்க போகிறோம். வரமிளகா வந்து பார்த்திங்க அப்படின்னா மொட்டை மாடியில் வந்து ஜஸ்ட்டு அது ஒரு மணி நேரமாவது காயட்டும் அப்படின்னு போட்டிருக்கேன். அதை எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். அதனால் காஞ்சிருக்கான்னு பார்ப்போம். காயலை அப்படின்னா வந்து அதை சட்டியில் வந்து லைட்டாக வறுத்துட்டு நம்ம மிஷினில் கொடுத்துடலாம். இந்த வரமிளகாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொட்டை மாடியில் பெருசாக காயலை. ஸோ நான் வந்து பொருளெல்லாம் வறுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வரமிளகாவை லைட்டாக வந்து சட்டியில் வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னா இது வந்து வறுக்கும்போது பயங்கரமாக வந்து இருமல் வரும். ஸோ அதனால் அடுப்பை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு ஜஸ்ட்டு இதை லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதில் எல்லாத்துலேயும் ஒன்றா போட்டு கலந்துடலாம். வரமிளகாய் காய வைக்கணும் அப்படின்னா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஆகும் போல் இருக்குது. இப்போ தான் வாங்கினேன். அதனால் லைட்டாக ஒரு மணி நேரம் காஞ்சா போதும்னு நினச்சா அது நல்லா காயவே இல்லை. ஸோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சட்டியில் போட்டு ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
நான் வறுக்கிற எல்லா பொருளுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் மேலே வெயிலில் கூட நீங்கள் ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் நல்லா காய வச்சு கூட டைரெக்டாக மிஷினில் கொடுக்கலாம். அந்த மாதிரியும் பண்ணலாம். ஸோ இது கொஞ்சம் வந்து வ வறுபடணும். இந்த மிளகாயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நான் வந்து மிளகாய் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா கலருக்காண்டி ஒரு நூறு கிராம் அளவுக்கு அதில் போட்டிருக்கேன். ஸோ சாதா மிளகா வந்து அரை கிலோவும் காஷ்மீரி மிளகாய் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது ரெண்டு நிமிஷம் இதையும் அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு தூக்கில் போட்டுட்டு தூக்கு சட்டியில் போட்டுட்டு நம்ம வந்து மில்லில் அரைக்க கொடுத்துடலாங்க. இப்போ நான் எல்லாமே வந்து ஆற வச்சுட்டு தூக்கு சட்டியில் வந்து இது மாதிரி போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து எவ்வளோ எவ்வளோ நம்ம பொருளெல்லாம் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் எழுதி இதில் வச்சுட்டோம் அப்படின்னா மில்லில் வந்து கொடுக்கும் பொழுது அவங்க பார்த்துப்பாங்க. அவங்க அப்போதைக்கு அளந்து போட்டு பண்ணிப்பாங்க.
வந்து அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா நைஸாக இருக்குது அரைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. நான் வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா நைஸாக அரைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அது மாதிரியே நல்லா பண்ணியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருக்கும் குழம்புக்கும் இந்த ஸ்பூனாலேயே வந்து ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் வந்து குழம்புக்கு போடுவேன். சாம்பாருக்கு அதை விட கம்மியாக போட்டுட்டு நான் வந்து செஞ்சு பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து பேப்பரில் கொட்டி காய வச்சுட்டு தான் நம்ம தூக்கில் வந்து கொட்டி மறுபடியும் தூக்குச்சட்டியில் போட்டு கொட்டி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சமைக்கிறதுக்கு ஒரு சின்ன டப்பாவில் கொட்டி வச்சுருக்கேன். அடிக்கடி இதை திறக்காமல் அதில் கொட்டி வச்சுருக்கேன். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. காரம் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஸோ வந்து நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லலாம் இருக்குது, மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நான் ஒன்று ஒன்றா நான் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.